ஹலோ நண்பா நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்ரிக்கு கேரளா லாட்ரிக்கு நம்ம கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறோம். நம்மளால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால நம்மளால் வீடியோ போட முடியல நண்பா. இனிமேல் நம்மளுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துடும். பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நேற்று நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நம்மளுக்கு ஆறு மணிலேயே ஆறு மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. அதேமாதிரி நம்ம தொடர்ந்து கெஸிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மள பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஏபிசிக்கெல்லாம் நம்ம நம்பர் தந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளானில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், டே பிளான்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கியிருக்கலாம். பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்கிறது நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு ஏபிஏசி பிசி பாருங்கள். நாலு எட்டு நாலு ரெண்டு ஒன்பது ஆறு அஞ்சு ஏழு ரெண்டு ஆறு மூணு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. நாலு ரெண்டு ஆறு நாலு எட்டு ஜீரோ ஒன்பது ஆறு நாலு எட்டு ஏழு ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு நாலு எட்டு, பி போர்டு ரெண்டு ஒன்பது, சி போர்டு ஒன்று ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீடியோ போடுற அன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல் போர்டில் எனி ஒரு நம்பர் நினச்சா ஸ்ட்ராங்காக வந்துடும். அது நம்ம நம்ம சிங்கிள் போர்டுலேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில் நண்பர் நண்பர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு மந்த்லி பிளானில் டே பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னா இந்த இதான் நண்பா நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine one one zero five two அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு நண்பா. இது நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம single board Guessing தந்துக்கிட்டு இருக்கோம். ஏபிஎஸ்சி பிசி த்ரீ மூணு செட்டில் கெஸிங் தந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு ஏபிசியில் மூணு டூ ஆர் த்ரீ செட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆறு நாலு நம்பர் தான் கொடுப்போம். இந்த நாலு நம்பருமே நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணால் உங்களுக்கு ஏபிஎஸ்சி பிசி வெற்றி கிடச்சிடும் நண்பா. அதே மாதிரி நம்ம பாக்ஸாக கொடுக்க மாட்டோம், ஏபிஎஸ்சி ஏபிசின்னு தான் கொடுப்போம். அதுலேயும் நீங்கள் ரெண்டு செட்டு கொடுப்போம். அதை வந்து நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணாலும் நல்லா வெற்றி அடிச்சுக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து அப்படி தான் வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்கலாம், நீங்களே ப்ளே பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு. நானும் ப்ளே பண்ணிக்கிட்டு தான் நண்பா இருக்கிறேன். இது வந்து நம்ம நீங்களும் எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம உங்களுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே வரும் நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம டே பிளான்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோம், மந்த்லி பிளான்லேயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் எந்த ஒரு இல்லீகலும் கிடையாது நண்பா. நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லோரும் வாங்கணும், எல்லோரும் வின்னிங் அடிக்கணுங்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் மூணு ஆறு நாலு அஞ்சு ஏழு ஜீரோ அஞ்சு ரெண்டு ரெண்டு ஜீரோ அஞ்சு எட்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. அஞ்சு நாலு ரெண்டு ஒன்பது ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று நாலு நாலு அஞ்சு ஏழு. ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. இதில் நம்மளுக்கு நல்ல நாளைக்கு ஸ்ட்ராங்காக வர நண்பர் ஒன்பது ரெண்டு இல்லைன்னா அஞ்சு, இந்த ரெண்டு செட்டில் நம்மளுக்கு கம்பல்சரி டூ ஆர் த்ரீ நம்பர்ஸும் வந்துடும். இல்லைன்னா ஃபோர் ஃபோர் கூட ஃபோர் டிஜிட்டும் நம்மளுக்கு வர மாதிரி இருக்குது நண்பா. உங்களுக்கு வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டு. இதை வந்து நம்ம மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு தான் நம்ம தரோம். அதேமாதிரி இன்றைக்கி நான் நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்காக நாளைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ஜீரோ, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.